TubeTamil வணக்கம். பாலஸ்தீனர்கள் காசாவிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். அப்புறப்படுத்தப்பட்ட அவர்கள் மறுபடியும் திரும்பி வர முடியாது என்று இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஃபோக்ஸ் நியூஸிற்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னர் கூறிய அவர் முதலில் இதை மத்திய கிழக்கு ரிவீரா என்று கூறினார். மத்திய கிழக்கு ரிவீரா என்றால் மத்திய கிழக்கினுடைய ஒரு பெரிய மாற்றம் என்ற பொருளை தருகின்றது. அதை செய்ய போகின்றேன் என்றும் பாலஸ்தீனர்கள் வெளியேறி முழு இடங்களையும் திருத்தி சிங்கப்பூரை போன்ற அழகிய தேசமாக உருவாக்கியதன் பின்னதாக பாலஸ்தீனர்கள் தாங்கள் புலம்பெயர்ந்த இடங்களில் இருந்து காசாவிற்கு திரும்பி வரலாம் என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து அவருடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரலைன் லியவிட் கூறுகின்ற பொழுது பாலஸ்தீனர்களினுடைய வெளியேற்றம் என்பது தற்காலிகமானதுதான், அவர்கள் மீண்டும் திரும்பலாம் என்று கூறியிருந்தார். இவர்களுடைய பேச்சு மட்டும்தான் தற்காலிகமானது, ஆனால் உண்மை அவர்கள் திரும்ப முடியாது என்பதை இப்பொழுது அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். மத்திய கிழக்கு விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான அலைகள் வீசப்போகின்றதன் அடையாளத்தை அவர் உணர்ந்த காரணத்தினால் இந்த கருத்தை கூறுகின்றாரா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை அருகில் வைத்தே இக்கருத்தை கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை இனி வரும் நாட்களே எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் மத்திய கிழக்கு தொடர்பாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கின்றார். எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீனர்களுக்கே சொந்தமானது, அவர்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்க வேண்டும் என்று கருத்துரைத்திருக்கின்றார். ஆனால் அவர்கள் வெளியேற்றப்படுவார்களாக இருந்தால் திரும்பி வர முடியாது என்று கூற முடியாது என்று ஒரு பொடி வைத்தும் பேசியிருக்கின்றார். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனைக்கான தீர்வு இரண்டு ஸ்டேட் தீர்வுதான் என்பது எகிப்தினுடைய நிலைப்பாடு என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கருத்தை சீர்தூக்கி பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்காவுடன் அவருக்கு மெல்லிய இணக்கப்பாடு இருப்பதும் அதே நேரத்தில் மத்திய கிழக்கில் தாங்க முடியாத பிரச்சனைகள் வரும் என்பதனால் அதற்கு சார்பாகவும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றாரே அல்லாமல் எகிப்தினுடைய நிலைப்பாடு திட்டவட்டமாக என்ன என்பதை அவர் இன்னமும் எடுத்துரைக்கவில்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் எகிப்தினுடைய அதிபர் அப்துல் பேட் அல் சசியும் நேரடியாக பேசியதன் பின்னர் தான் இது குறித்த சரியான ஒரு தகவல் வரலாம். ஆனால் அந்த தகவல் எப்படி வரப்போகின்றது என்பதற்கான ஒரு வெள்ளோட்டமாக எகிப்து நூலை விட்டு பார்த்திருக்கின்றது. உண்மையில் அரபு நாடுகளும் எகிப்தும் இந்த விவகாரத்தில் பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவதற்கு இணங்கினால் பலத்த பிரச்சனைகள் வரும் என்பதனால் அவை அச்சமடைவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ராணுவ உயர்மட்டத்தில் இருந்து 4 பேரை பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். இவர்கள் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்தில் ராணுவத்தினுடைய விமான படைப்பிரிவு, கடற்படை பிரிவு, கடற்கரையோர பிரிவு என்ற பெரும் பகுதிகளுக்கான ஆலோசகர்களாக இருந்தவர்கள் இவர்களுடைய பணி இனி தேவையில்லை என்று நிராகரித்து அமெரிக்க இராணுவத்தை மேலும் நவீனமயப்படுத்தி வெற்றி இராணுவமாக ஆக்குவதாக இருந்தால் இவர்கள் இந்த பணியில் இருக்க வேண்டிய தேவையில்லை என்று விலத்தி இருக்கின்றார். இவர்களுடைய பதவிக்காலம் ஜோ பைடனுடைய காலம் முடிவடைகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் இதற்காக புதியவர்களை நியமிக்கலாம் என்பதும் விதிமுறையாகவே இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவுகளை பெரும்பாலான மாநில நீதிபதிகள் தடை செய்து வருகின்றார்கள். வெளிநாட்டவர்களுக்கு அமெரிக்காவில் பிள்ளைகள் பிறந்தால் அந்த பிள்ளைகளுக்கு குடியுரிமை இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை இப்பொழுது மூன்றாவது மாநிலத்தில் இருக்கின்ற நீதிபதி ஒருவரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவு இந்த மாநிலத்தில் செல்லுபடி ஆகாது, அத்தகைய பிள்ளைகள் பிறப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்க வேண்டும் என்பதை உறுதி செய்திருக்கின்றார். இப்படியாக படிப்படியாக மாநிலங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்லுகின்றது. இதுபோலத்தான் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவும் தான் விரும்பிய பல சீர்திருத்தங்களை சுதந்திரம் தொடர்பாக கருப்பின மக்களுக்கு சார்பாகவும் கொண்டு வர முற்பட்ட பொழுது நீதிமன்ற தடைகளின் காரணத்தினால் அவரால் எதையும் செய்ய முடியாமல் போய் அமெரிக்க அதிபர் என்பவர் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரத்தை கொண்டவரே அல்லாமல் அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியாத ஒருவர் என்பதை கருப்பரான பராக் ஒபாமா பதவியில் இருந்த பொழுது கருப்பின மக்களுக்கு பெரிதாக எதையும் செய்ய முடியாமல் போனதற்கான காரணம் அமெரிக்காவில் இருக்கின்ற நீதிமன்றங்களும் அவற்றினுடைய இறுக்கமான சட்டங்களுமே என்றால் அது மிகை கூற்று அல்ல. இதேவேளை ஈலன் முஸ்க், ஜே.டி. வேன்ஸ் இந்த இருவரும் அமெரிக்க நீதிபதி ஒருவரை கண்டித்திருக்கின்றார்கள். இந்த நீதிபதி பராக் ஒபாமா காலத்து நீதிபதி என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சகத்தின் உடைய இணைய கட்டமைப்பிற்கு உள்ளே ஈலன் முஸ்கினுடைய அமெரிக்காவை மேன்மைப்படுத்தும் நிறுவனமானது உள்ளே நுழைந்து யாருடைய வங்கியில் எவ்வளவு பணம் இருக்கின்றது, அவருடைய பலம் என்ன என்பதை ஆய்வு செய்து இதில் ஊழல் இருக்கின்றதா இல்லையா என்பதை கண்டுபிடித்து நாட்டை மிகச்சிறந்த முறையில் முன்னேற்றுவதற்கு முயற்சி எடுத்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் நீதிபதி அமெரிக்காவினுடைய நிதித்துறைக்குள் ஈலன் மூஸ்க் என்கின்ற தனி மனித முதலாளி நுழைவாராக இருந்தால் அது மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும் என்பதனால் அவருக்கு அந்த அனுமதி கிடையாது என்று மறுத்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈலன் மூஸ்க், ஜே.டி. வேன்ஸ் இருவரும் இந்த நீதிபதி பராக் ஒபாமாவினால் நியமிக்கப்பட்ட நீதிபதி தமது முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கு குறுக்கே நிற்கின்றார் என்று குறை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெளிநாட்டவர்கள் பிள்ளைகளினுடைய குடியுரிமை தொடர்பான வழக்கில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக தீர்ப்பை வழங்கியவர் முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கட்சியில் இருந்த அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினால் நியமிக்கப்பட்ட நீதிபதி என்பதை ஜே.டி. வேன்ஸ், ஈலன் முஸ்க் இருவரும் மறந்துதான் இருந்தார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அலுமினியம், இரும்பு ஆகியவற்றிற்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இதை கேட்டதும் பிரான்ஸ், ஜெர்மனி இரண்டு நாடுகளும் பொங்கி எழுந்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் 2018ஆம் ஆண்டு இது போன்ற வரிகளை கொண்டு வந்த பொழுது நாங்கள் அதை எதிர்த்திருந்தோம். அதற்கு எதிரான சம அளவிலான வரியை அமெரிக்காவிற்கு விதித்திருந்தோம். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் விதித்த 25% இணையான சம அளவிலான வரி அமெரிக்க பொருட்களுக்கும் விதிக்கப் போகின்றோம் என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ், பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் ஆகிய இருவரும் எதிர்வினைகளை காட்டியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்ன செய்ய வேண்டும் என இரவு பகலாக சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் கிரீன்லாந்தை பற்றியே அதிகமாக சிந்திப்பதாகவும் கூறிய அவர், கிரீன்லாந்து அமெரிக்காவினுடைய வசமாக வர வேண்டும், டென்மார்க்கிடம் இருக்கக்கூடாது என்பதற்காக மூன்று விடயங்களை சிந்தித்ததாக குறிப்பிடுகின்றார். முதலாவது, அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு இது அவசியம். இரண்டாவது, சர்வதேச பாதுகாப்பிற்கு இது அவசியம். மூன்றாவது, உலக அமைதி ஆகிய மூன்று விடயங்களுக்கு இது முக்கியமாக தேவைப்படுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் உலோக நாணயங்களை அச்சடிப்பதை நிறுத்துங்கள் என்று அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் வருகின்ற சில்லறை நாணயங்களுக்கான உலோகங்களினுடைய விலை அந்த நாணயங்களினுடைய பெறுமதியை விட உயர்வாக காணப்படுகின்றது. ஒரு சதம் ஒரு பென்ஸ் ஆகியவற்றினுடைய உற்பத்தி செலவு 3.4 பென்ஸ்களாக இருக்கின்றன. அதிகமான பணத்தை செலவழித்து குறைந்த விலை உள்ள ஒரு நாணயத்தை உற்பத்தி செய்வதும் இன்று உலோகத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற தட்டுப்பாடும் இது தேவையற்ற ஒன்று என்று அவற்றை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார். அதேவேளை எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய பிற்பகுதி வாசகங்கள் சிலவற்றில் பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக அறிவிக்கப்பட வேண்டும், அந்த பணியை மத்திய கிழக்கு கைகளில் எடுக்க வேண்டும், அமெரிக்கா அதற்கு இணைப்பாளராக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கருத்துக்களுக்கு அமைதியும் கண்டிருக்கின்றார் என்பது கவனிக்கத்தக்கது. எனவே பாலஸ்தீனம் தொடர்பாக தீர்க்கமான திட்டவட்டமான முடிவு எகிப்திடம் ஒன்றாகவும் துருக்கியிடம் ஒன்றாகவும் மற்ற அரபு எமிரேட்ஸ் நாடுகளிடமும் சவுதியிடமும் இன்னொன்றாகவும் இருக்கின்றது. மத்திய கிழக்கினுடைய தீர்க்கமான உறுதியான முடிவுதான் என்ன என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் தான் அவர் அதிரடியான உத்தரவுகள் சிலதை பிறப்பித்திருக்கின்றார். அந்த உத்தரவு தான் என்ன, அடுத்த செய்தியில் காத்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.